காதல் இளவரசன் அப்படிம்பாங்க. அவருக்கு அவர் டைட்டில் ஒன்று வச்சுருப்பாங்க, காதல் இளவரசன் prashanth அப்படின்னு. மலேசியா, சிங்கப்பூர் இந்த சைடில் அவருக்கு பெண்கள் நிறைய எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அது கடைசியாக கூட ஒரு பெரிய மலேசியாவில் இருக்க மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்து பெண்ணை கூட இவருக்கு கல்யாணம் பண்ண விரும்பினது உண்டு அந்த பொண்ணு. இவரும் விரும்பி அதை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னென்னா அதுக்குள்ளே வந்து இவருடைய இங்கே இவருக்கு விதி அவருடைய ஃபேமிலி டாக்டர் ஒருத்தருடைய தெரிஞ்சவங்க, அவங்க ஃபேமிலி டாக்டருடைய தெரிஞ்சவங்க அப்படிங்கிறனால இவரும் வந்து அந்த பொண்ணை பார்த்து ஓகே அப்படின்ட்டார். அவருடைய தியாகராஜன் சாருடைய வந்து வேறக்குறைய அவங்களும் வசதியான குடும்பம் தான், வசதியான குடும்பம், அதில் ஒன்றும் குறையில்லை. இவங்களும் வசதியை பற்றி பெருசாக பேசிக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் தெரிஞ்ச நம்பகமான டாக்டர் சொல்லும்போது ஓகே அப்படின்னு அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. prashanth வந்து பெரும்பாலும் பத்திரிகையாளர் கூட நட்பாக இருப்பார். அவங்க அப்பா வந்து பத்திரிகையாளர் விட்டு தர மாட்டார் எதுக்கானாலும். அன்றைக்கி வந்து கல்யாணத்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பட்டு புடவை அது இதுன்னு எடுத்து இந்த இவங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு அந்த பத்திரிகையோடு சேர்ந்து பட்டு புடவை அப்புறம் வேட்டி இந்த ஃபேண்ட் ஷர்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் நல்லா அமர்க்கலமாக பண்ணியிருந்தார். இந்த மாதிரி தான் நடந்தது அந்த கல்யாணம். இந்த கல்யாணத்தில் வந்து அவங்க டாக்டர் சொன்னதை நம்பி தான் நான் அவர் சொன்ன சொல்கிறேன், டாக்டர் நமக்கு தெரிஞ்சவர், அவர் நமக்கு கெடுதி செய்ய மாட்டார்னு தெரிஞ்சு நண்பர் அப்படிங்கிற வகையில் தான் நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு பிறகு தான் போகும்போது பார்த்தா டக்குன்னு லண்டன் போகணும், லண்டனும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லும்போது தான் டக்குன்னு அந்த பொண்ணோட மூஞ்சி முகமே மாறுது, இது மாறுது. அதுக்கு பிறகு போயிட்டு வந்த பிறகு தான் ஒரு ஹனிமூன்லாம் போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது வேற ஒருத்தர் கூட அவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தது, அவங்களுக்கு கல்யாணமானது, அந்த விஷயமெல்லாம் வெளியே வருது. இந்த டாக்டர் தரப்புல இல்லை அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னாங்க. டக்குன்னு இவங்க சில இடங்களில் விசாரித்து பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த தெரிய வருது, இல்லை அவங்க அந்த மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க லவ் பண்ணியிருந்தாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வெளியே வரும்போது இவங்களுக்கு ஒரு ஷாக் ஆகுது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இப்படி ஏமாற்றிட்டாரேங்கிற ஒரு இது வரும்போது, அதே சமயத்தில் இவங்க இந்த விஷயம் வெளியே வந்த பிறகு டக்குன்னு அவங்க தரப்பில் கொஞ்சம் இவங்க இல்லையா, கொஞ்சம் உயர்ந்த பிறப்பு இல்லையா, அந்த உயர்ந்த பிறப்புலேருந்து உயர்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இவங்களுக்கு டக்குன்னு வந்து வேறு வகையில் மாட்டி மாட்டி அதாவது prashanth இவங்க வந்து இந்த மாதிரி அப்படியே எங்களுக்கு நான் தேவையில்லை அப்படின்னு இவங்க கண்டிக்கலான்னு பார்க்கும்போது டக்குன்னு இவங்களுக்கு லாக் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அதாவது prashanth தரப்பில் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, இது இவ்வளோலாம் கேட்குறாங்க, இது பண்ணுறாங்கன்னு மாதிரி.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஒரு சமீபத்தில் வந்து அந்தகன் அப்படின்ட்டு பிரசாத்துக்கு ஒரு படம் வந்துச்சு. பிரசாந்தோட அந்த ஃபங்க்ஷனில் வந்து இயக்குனர் KS Ravikumar வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்தகன் படம் முடிஞ்சோடனே பிரசாந்துக்கு கல்யாணம் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்களே, எப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தையார், பிரசாந்தனுடைய தந்தையார் தியாகராஜன்ட்ட சும்மா அன்பாக வந்து கேட்டிருப்பாங்க. ஏன் நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பார். prashanth அவர்களுக்கு ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடியே ஒரு திருமணம் வந்து நடந்துச்சு.
ஆமாம்
அந்த திருமணம் அதற்கப்புறம் நடந்த ஒரு விஷயம் வந்து எங்கள் குடும்பத்தினுடைய கருப்பு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜன் அவர்களே சில நேர்காணல்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க.
ஆமாம்.
என்னதான் சார் அந்த நேரத்தில் நடந்தது?
அதாவது இவருக்கு வந்து பிரசாந்துக்கு அப்போ வந்து பெண்கள் மத்தியில் எக்கச்சக்கமான ஒரு வரவேற்பு இருந்தது.
வரவேற்பு.
இளம் பெண்கள் இவங்கள மாணவிகள் சைடெல்லாம். ஏன்னா காரணம் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், ஒரு அவருடைய ஆக்ஷன் பிளாக்கு, அவர் லவ் சீன், பெரும்பாலும் லவ் சீனில் நிறைய அந்த நடிச்சிருப்பார். காதல் இளவரசன் அப்படிம்பாங்க அவருக்கு, அவர் டைட்டில் ஒன்று வச்சுருப்பாங்க, காதல் இளவரசன் prashanth அப்படின்னு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு மலேசியா, சிங்கப்பூர் இந்த சைடில் அவருக்கு ஃபேன்ஸில் பெண்கள் நிறைய எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அது கடைசியாக கூட ஒரு பெரிய மலேசியாவில் இருக்க மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்து பெண்ணை கூட இவருக்கு கல்யாணம் பண்ண விரும்பினது உண்டு அந்த பொண்ணு. இவரும் விரும்பி அதை கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்னென்னா அதுக்குள்ளே வந்து இவருடைய இங்கே இவருக்கு விதி வேறு மாதிரி போயிடுச்சு. கஜலட்சுமி வழியாக ஒரு கஜேந்திர, ஆமாம், கிரகலட்சுமியா கஜலட்சுமியா தெரியல, கிரகலட்சுமி அவங்க மூலமாக அப்படியே உள்ளே பூந்துருச்சு.
கிரகலட்சுமி.
அது போகிற ரூட்டுக்குள்ளே ஒரு யானை குறுக்கே வந்த மாதிரி ஒரு பெரிய வேறு மாதிரி போயாச்சு. என்னென்னா அவங்க வந்து ஒரு அவருடைய ஃபேமிலி டாக்டர் ஒருத்தருடைய தெரிஞ்சவங்க, அவங்க ஃபேமிலி டாக்டருடைய தெரிஞ்சவங்க அப்படிங்கிறனால இவரும் வந்து அந்த பொண்ணை பார்த்து ஓகே அப்படின்ட்டார். அவருடைய தியாகராஜன் சாருடைய வந்து வேற கூடிய அவங்களும் வசதியான குடும்பம் தான், வசதியான குடும்பம், அதில் ஒன்றும் குறையில்லை. இவங்களும் வசதியை பற்றி பெருசாக பேசிக்கல. ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் தெரிஞ்ச நம்பகமான டாக்டர் சொல்லும்போது ஓகே அப்படின்னு அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அந்த வகையில் தான் இவங்களுக்கு வந்து அந்த நிச்சயதார்த்தமாக நடக்குது. நல்ல கோலாகலமாக பண்ணார் நிச்சயதார்த்தம். அன்றைக்கி வந்து அந்த பத்திரிகையாளர்கள் மேலே ரொம்ப சாஃப்டாக இருப்பார் பெரும்பாலும். prashanth வந்து பெரும்பாலும் பத்திரிகையாளர் கூட நட்பாக இருப்பார். அவங்க அப்பா வந்து பத்திரிகையாளர் விட்டு தர மாட்டார் எதுக்கானாலும். அன்றைக்கி வந்து கல்யாணத்துக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்த பட்டு புடவை அது இதுன்னு எடுத்து இந்த இவங்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு அந்த பத்திரிகையோடு சேர்ந்து பட்டு புடவை, அப்புறம் வேட்டி, இந்த ஃபேண்ட் ஷர்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் நல்லா அமர்க்கலமாக பண்ணியிருந்தார். இந்த மாதிரி தான் நடந்தது அந்த கல்யாணம். இந்த கல்யாணத்தில் வந்து அவங்க டாக்டர் சொன்னதை நம்பி தான் நான் அவர் சொன்ன சொல்கிறேன், டாக்டர் நமக்கு தெரிஞ்சவர், அவர் நமக்கு கெடுதி செய்ய மாட்டார்னு தெரிஞ்சு நண்பர் அப்படிங்கிற வகையில் தான் நம்ம ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு பிறகு தான் போகும்போது பார்த்தா டக்குன்னு லண்டன் போகணும், லண்டனும் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லும்போது தான் டக்குன்னு அந்த பொண்ணோட மூஞ்சி முகமே மாறுது, இது மாறுது. அதுக்கு பிறகு போயிட்டு வந்த பிறகு தான் ஒரு ஹனிமூன்லாம் போயிட்டு வந்த பிறகு தான் தெரியுது வேற ஒருத்தர் கூட அவங்க லவ் பண்ணிகிட்டு இருந்தது, அவங்களுக்கு கல்யாணமானது, அந்த விஷயமெல்லாம் வெளியே வருது.
எப்படி சார் தெரிய வந்தது?
இதுக்கு பிறகு எதுவும் லண்டன் போயிட்டு வந்த பிறகு அவங்க அந்த எக்ஸ் அவங்களும் மீட் பண்ணியிருக்காங்க, நடந்திருக்கு. அந்த மீட் பண்ணதெல்லாம் நடந்த பிறகு தான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த டாக்டர் தரப்புல இல்லை அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி பொண்ணெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்னாங்க. டக்குன்னு இவங்க சில இடங்களில் விசாரித்து பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த தெரிய வருது, இல்லை அவங்க அந்த மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்க லவ் பண்ணியிருந்தாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வெளியே வரும்போது இவங்களுக்கு ஒரு ஷாக் ஆகுது. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இப்படி ஏமாற்றிட்டாரேங்கிற ஒரு இது பண்ணும்போது, அதே சமயத்தில் இவங்க இந்த விஷயம் வெளியே வந்த பிறகு டக்குன்னு அவங்க தரப்பில் கொஞ்சம் இவங்க இல்லையா, கொஞ்சம் உயர்ந்த பிறப்பு இல்லையா, அந்த உயர்ந்த பிறப்புல இருந்து உயர்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இவங்களுக்கு டக்குன்னு வந்து வேறு வகையில் மாட்டி மாட்டி அதாவது prashanth இவங்க வந்து இந்த மாதிரி அப்படியே எங்களுக்கு நான் தேவையில்லை அப்படின்னு இவங்க கண்டிக்கலான்னு பார்க்கும்போது டக்குன்னு இவங்களுக்கு லாக் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அதாவது prashanth தரப்பில் வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, இது இவ்வளோலாம் கேட்குறாங்க, இது பண்ணுறாங்கன்னு ஒரு கேஸ் போட்டாங்க. டக்குன்னு நாங்கள் எங்கேயும் அதை கேட்டோம் அப்படின்னு பார்த்தா அவங்க கூட இருந்த டக்குன்னு இந்த யோசனை பண்ணி இது போடுறாங்க. அதுக்கு பிறகு இவர் எப்படி தப்பிக்கிறது, அதாவது அந்த அப்படியே ஒரு கேஸ் போட்ட பிறகு குடும்பமே இப்போ உள்ளே தள்ளிடுவாங்க, குடும்பத்திலே உள்ளே தள்ளி ஆகணும். அவங்களுக்கு மாமனார் மாமியார் எல்லோரும் சேர்ந்து வரதட்சணை கேட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, ஒரு மாதிரியான ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் போட்ட பிறகு எல்லோரையும் உள்ளே தள்ளிடுவாங்க. அந்த மாதிரியே ஒரு நெருக்கடியான நிலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டக்குன்னு இவர் வந்து ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி இது பண்ணி அது எப்படி வெளியே வரணுங்கிற அதுக்காக போராடி கீராடி ஒரு மாதம் 2 மாதம் அந்த கேஸ் நடக்க நடக்க இவங்க வந்து நாங்கள் அந்த மாதிரி கேட்கலை, ஆனால் இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி எங்களை ஏமாத்திருச்சு, அதுதான் காரணம் அப்படின்னு இவங்க விளக்கி சொல்லி வெளியே வர வேண்டியது. அதாவது இவங்க அந்த இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா, பெண் தரப்பில் சில பேர் வந்து ஹை லெவலில் இருக்கிறவங்க டக்குன்னு இவங்க மேலே வேற ஒரு கேஸ் போட்டு உள்ளே தள்ளுற மாதிரி பார்த்தாங்க. இவங்க இல்லை அப்படிங்கிறத நிரூபித்து வெளியே வர வேண்டிய பயங்கர திணறலாக போச்சு. அதாவது கொஞ்சம் கரணம் தப்புனா மரணம் அந்த மாதிரி உள்ளே தள்ளக்கூடிய சூழ்நிலையிலேருந்து இவங்க வந்து இல்லை நாங்கள் வரதட்சணை கேட்கல, ஆனால் அந்த பொண்ணு தான் எங்களை ஏமாத்திச்சு அப்படிங்கிற கேஸை எடுத்து வச்சு அதுக்கான சில ஆதாரங்கள்லாம் தேடி பிடிச்சி எடுத்து வச்ச பிறகு அந்த ஆடியோ வீடியோலாம் வந்துச்சு, ஆடியோவெல்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்து வச்ச பிறகு தான் இந்த கேஸோட தன்மையே மாறுது. இல்லை இவங்க வரதட்சணை இல்லை, இவங்க ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு வெளியே வந்து அதுக்கு பிறகு தான் அந்த விவாகரத்து நடக்குது.
பிரசாந்துக்கு பசங்க இருக்காங்களா சார்?
ஒரு பையன் இருக்கான்.
இப்போ 2 பேருக்கும் பிறந்தவங்க தான் அந்த பையன்.
ஆமாம், 2 பேருக்கு பிறந்த ஒரு பையன் நல்ல உயரமாக இருக்கான். அப்போ
இப்போ என்ன சார் ஒரு 10, 15?
10 வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். 10 வயசுக்கு மேலே இருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து கல்யாணம் ஆகிட்டு ஒரு மாதமும் இதுவும் இருந்தாங்க இல்லையா, அதில் பிறந்ததான் நினைக்கிறேன். ஒரு மாதமும் ஒரு 2 மாதமும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் சேர்ந்து. அதில் பிறந்திருக்காரு. அந்த பையன் வந்து அவங்க அம்மா கூட தான் இருக்கார். அது சின்ன வயசுலேருந்து அங்கேயே வளர்ந்து அப்படியே இது பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு பிறகு பிறஞ்சாச்சு அவங்க. அதுக்கு பிறகு இவர் வந்து சினிமாவும் அதுக்கு பிறகு பெருசாக இல்லை. ஏன்னா ஒரு தமிழ் சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே வேற ஒரு இமேஜ் வச்சுருப்பாங்க. இவர் வந்து இந்த மாதிரி அந்த வெளியே கிளப்பி விட்டாங்களே, அந்த வரதட்சணை கேட்டார், இது கேட்டார்னு வந்து அது ஒரு பெரிய இமேஜை பாதிச்சது. அதெல்லாம் இல்லை அப்படின்னு நிரூபிக்க பயங்கரமாக தியாகராஜன் சார் வந்து நிறைய போராட வேண்டியது. நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி போராடி வக்கீல்களை பிடிச்சி இது பண்ணி அந்த கேஸுக்கு அதுக்கான ஆதாரங்களை தேடி கீடி இது பண்ண பிறகு தான் இவர் வெளியே வர முடிஞ்சது. இல்லை அவர் இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணல, அந்த பொண்ணு தான் இவரை ஏமாத்திருச்சு அப்படிங்கிற விஷயம் வெளியே ஆன பிறகு தான் சரின்னு விட்டாச்சு அது. ஏன்னா இங்கே இப்போ வந்து பெண்ணு அந்த ஏமாத்திருந்தாலும் பரவாயில்ல ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சில பேர். ஆனால் அவருக்கு மனசு ஒத்துக்கலை. நம்ம என்ன தான் பார்த்தாலும் ஏமாத்தின பொண்ணுங்கிற மாதிரி ஒரு உறுத்தல் இருக்குமே அப்படின்னு அவங்கள இப்போ ஒரு நல்ல தன்மையோடு பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பிரிஞ்சிட்டாங்க. அதோடு அதுக்கு பிறகு அவங்க சேர்ந்துக்கல, அவங்களும் கல்யாணம் பண்ணிக்கல, இவரும் கல்யாணம் பண்ணிக்கல. இவர் அதுக்கு பிறகு தன்னுடைய லைஃப்பை வந்து அப்படியே வந்து படங்கள் 1 2 பார்த்துட்டு சில படங்கள் பண்ணார். அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வீட்டில் இருப்பார், எக்ஸசைஸ் பண்ணுறது பாடி அதுதான் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்து இடையில 1 2 படங்கள் பண்ண, அவங்க அப்பா இருக்கும்போது சில படங்கள் ஒவ்வொரு படமாக பண்ணாங்க. அது சில படங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் போகும். சின்ன மெதுவாக அந்த படங்கள் எடுத்து அந்தகன் எடுத்தாங்க. அது ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னே இவர் நம்ம ஏ வெங்கடேஷ் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணாங்க. அது கொஞ்சம் பொறுமையாக இவங்களே சொந்த படமாக வந்து பொறுமையாக எடுத்துக்கனால அது கொஞ்சம் ஒரு வருஷம் இந்த மாதிரி போகும். அதுக்குள்ளே அந்த படங்களுக்கான வேலைகள் அப்படியே கொஞ்சம் மெதுவாக நகர்ந்துட்டு இருந்தது. முன்னே ஆரம்பத்தில் பரபரப்பாக இருக்கும்போது நிறைய படங்கள் இருந்தது, எக்கச்சக்கமான படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு வந்து இந்த இதுக்கு பிறகு இந்த இந்த மாற்றத்துக்கு பிறகு இது ஒரு பாதிப்புக்கு பிறகு அவர் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மாற்றம் இது பண்ணார்.
இப்போது அடுத்த ஒரு கல்யாணம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை, அதுக்கு பிறகு அதான் நீங்கள் சொன்ன கே.எஸ். ரவிக்குமார் கேட்டார்ல, அந்த கேள்விக்கு வந்து நாங்களும் தேடி, நானும் பிரசாந்துடைய அம்மாவும் பண்ண தேடிட்டுருக்கோம், விரைவில் அதுக்கான ரிசல்ட்டை நாங்கள் சொல்கிறோம், அறிவிப்பு கொடுப்போம்னு சொன்னார்.
அறிவிப்பை கொடுப்போம்.
எனக்கு ஒரு 2 வருஷம் கடந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சு. அதை தேடிக்கிட்டு இருப்பாங்க, தேடிட்டு இருக்காங்களா பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்கும்போது உங்களுக்கு வந்து யோசிப்பாங்க. ஏறக்குறைய அவருக்கு 50 வயசு ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. 50 வயசுக்கு சில பேர் இது பண்ணலாம், 50 வயசுக்கு பிறகு கல்யாணம் 52 அது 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 இப்படி கிடையாது.
இப்போ 52.
சில பேர் 60 70 வயசுல கல்யாணம் பண்ணுற ஆட்களும் இருக்காங்க. அது வேறு. அதை நம்ம சொன்னால் வசதி இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. நல்லா அவங்க வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கோம் இல்லையா, தெரிஞ்சவங்கன்னு சொல்லி நம்ம நம்பி போய் ஒரு பெண்ணை ஏமாந்துட்டோம், இனிமேல் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான பெண்ணை தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மலேசியாவில் இது பண்ணியிருந்தால் அவங்க அந்த பொண்ணோட லைஃப்பை பெருசாக போயிருக்கும் இவங்களுக்கு, இவருக்கும் மலேசியா பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அது ஒரு பண்ணிக்கல. அதை பண்ணிக்கலைன்னா இது ஒரு இடையில இது வந்ததுனால அதோடு அது அப்படியே போயிடுச்சு. அது பிறகு அது வரலை. மலேசியா பொண்ணும் யாரும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கல. அதுக்கு பிறகு இவரும் அமைதி அப்படியே அமைதியாயிட்டார். இப்போ லைஃப் இப்போ மறுபடியும் இப்போது படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்தகன் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. 100 நாள் போச்சு அந்த படம், ஒரு பெரிய சிறப்பு.
ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து ஒரு பிரசாந்துக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கங்கிற மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு வரவேற்பு. அதனால் மறுபடியும் இப்போ வந்து ஹரியை தான் இவர் தான் அறிமுகப்படுத்தணும்.
ஹரியோட ஃபர்ஸ்ட் படம் தமிழ்,
ஃபஸ்ட்டு தமிழ் பார்த்தேன் ரசித்தேன் சமயத்தில் ஒரு ஹரியை வந்து கதை சொல்கிறாரு. அப்போ வந்து நானும் அங்கே தான் இருக்கேன். அவருக்கு பிரசாந்துக்கு செய்தியாளராக இருந்தான் அங்கே. அப்போது வந்து அவர் வரும்போது நான் மீட் பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். அப்போ தான் கதை சொல்லி ஓகே பண்ணுறாரு. அதுக்கு பிறகு தான் தமிழ் படம் இது பண்ணாங்க. அந்த படம் நல்லா போச்சு. ஹரிக்கும் ஒரு நல்ல நேம் கொடுத்து அதுக்கு பிறகு அவருக்கு எங்கேயோ போயிட்டார். இப்போ வந்து மறுபடியும் ஹரி பண்ணுறாரு. ஆனால் ஹரி இப்போ ஃபீல்ட் அவுட் ஆன மாதிரி தான் இருக்குது. இப்போது பீக்கில் இருக்கும்போது ஹரியை மறுபடியும் பிரசாந்தம் பண்ணியிருந்தால் ஒரு மிகப்பெரிய,
ஒரு சாமி, அந்த சிங்கம், அந்த டைம்
ஆமாம், அந்த சமயத்தில் பண்ணியிருந்தால் ஒரு பிரசாந்துக்கு ஒரு மிக மறுபடியும் ஒரு பெரிய பிரேக்கு. இவருக்கும் ஒரு பரவாயில்ல, ஒரு தனக்கு முதல் படம் வாய்ப்பு கொடுத்தவருக்கு படம் பண்ணுறாருங்கிற மாதிரி இருந்திருக்கும். ரெண்டு பேருடைய புகழும் இப்போ ஹரிக்கும் ஒரு பெரிய நேம் இருந்தது. அந்த நேரத்தில் ஈஸியாக ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய படங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போது வந்து ஹரி வந்து சமீபத்தில் பண்ண படங்கள் எதுவுமே சரியாக போகல. ஏற்கனவே ஃபீல்ட் அவுட்டு மாதிரி தான் அவர் கொஞ்சம் இது ஃபீல்ட் அவுட் டைரக்டர்னு சொல்ல முடியாது. அவருக்கான வாய்ப்புகள்லாம் குறைஞ்சி போச்சு, போராடிட்டுருக்கா.
போராடிட்டு இருக்காரு.
நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சிங்கம் 3 மாதிரி கொடுத்து 4 அப்படி ஏதாச்சும் கொடுக்கணும், இல்லை ஒரு மிகப்பெரிய பிரேக் ஒன்று கொடுத்தா தான் அவர் வந்து மறுபடியும் ஹரின்னு சொல்ல முடியும். ஹரிக்கான ஒரு இது ஒரு உறுதியான ஒரு பெரிய இடத்த இது பண்ண முடியும். ஏன்னா அவருக்கான சென்டிமெண்ட்டான அவருடைய ஏரியா வேறு. இப்போ அட்லி இவங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஏரியா வேறு, சங்கருடைய ஏரியா வேறு. அதனால் இவருடைய ஏரியா வந்து ஏறக்குறைய உங்களுக்கு நம்ம சேரன் மாதிரி கொஞ்சம் கலந்த ஏரியா, சேரன் சுந்தர் சி எல்லாம் மாதிரி கலந்த மாதிரி ஒரு ஏரியா அவருக்கு. அதில் வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி கதைகள் செலக்ட் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு தான். யானைன்னு இது பண்ணாருன்னு நினைக்கிறேன். அது கூட ஒரு ஓரளவு போனது, ஆனால் பெரிய லெவலில் போகல. அந்த அந்த அதெல்லாம் அந்த உங்களுக்கு அடுத்தது சூர்யா கூட ஏதோ ஒரு படம் சொல்லியிருந்தார், அதுவும் போகல, பண்ணல. அவங்க ஏதோ கருத்து வேறுபாடு பண்ணி இல்லை வேண்டாம் அந்த படம் வேண்டாம், கதை வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
சரி, இப்போது பிரசாந்துக்கு மறுபடியும் திருமணம் அப்படின்னா அந்த ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ வந்து அடுத்த படத்துக்கான கதையில் வந்துட்டாங்க அவங்க.
திருமணம் இல்லை.
திருமணம் என்ன நான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம பார்த்துட்ருக்கோன்னு தான் சொன்னார், இன்னும் பார்த்துட்டோன்னு சொல்லலை. பார்த்துட்டார் அப்படின்னா ஒரு வகையில் டக்குன்னு அவன் கல்யாணம் பண்ணி இது பண்ணியிருக்கலாம். அடுத்த அதுக்குள்ளே பட வேலைகள் ஆரம்பித்தாச்சு. அதுவும் இல்லாமல் வந்து கொஞ்சம் அந்தகனில் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் லீனாக இதாக இருந்தார். இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ பாடி ரொம்ப இதாகிடுச்சு. இப்போ மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் பாடியை கொஞ்சம் லீனாக பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்காக பட வேலைகள் எந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கு, பட வேலைகள் போயிட்டுருக்கு. இப்போது திருமணத்துக்கான பெண் பார்த்துட்டாங்களா என்னான்னு இன்னும் தெரியல. இடையில ஃபோன் பண்ணி நானும் ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோன் பண்ணி கேட்கணும், என்ன சார் எப்போ சார் கல்யாணம் என்னென்னு கேட்கணும். கேட்டு வேணால் சொல்கிறேன் அடுத்தது. ஏன்னா பிரசாந்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது.
அதாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு அமைஞ்சது எல்லாமே பெரிய பெரிய தான். சங்கர், டைரக்டர் சங்கர், உலக அழகி ஐஸ்வர்யா ராய், அந்த பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய பேனர் தான் அமைஞ்சது. பெரிய பேனர்கள், பெரிய பெரிய ஹீரோயின்கள் தான் இவருக்கு அமைஞ்சாங்க. வேறு யாருக்கும் அப்படி அமையலை. அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா விஜய்க்கே வந்து அமைஞ்சது ஒரு கட்டத்துக்கு மேலே தான். இவருக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது அமைஞ்சது. உலக அழகி ஐஸ்வர்யா அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க போய் சுற்றி எடுத்து பார்க்க சுற்றி உலகம்லாம் சுற்றி வந்து எடுக்கப்பட்ட மிக சிறப்பான ஒரு படம். ஏஆர் ரஹ்மான் இவங்கெல்லாம் இருக்கும்போது மிகப்பெரிய பேசப்பட்ட படங்கள். ஜோடி அதே மாதிரி அவருக்கு அமைஞ்சது. ஜோடி இந்த மாதிரியான படங்களை செமையாக அமைஞ்சது. சிம்ரனுக்கு ரெண்டு பேருக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருந்திருக்கும், நிறைய நல்லா அமைஞ்சது. இப்போ மறுபடியும் அவர் வந்திருக்கார். மறுபடியும் வந்து ஒரு ரவுண்டு வரணும். ஒரு நல்ல டேலண்டான ஒரு, ஏன்னா ஒரு ஆக்ஷன் நல்லா பண்ணுவார், டான்ஸ் நல்லா பண்ணுவார், ஃபைட்டு உட்பட எல்லாமே. விஜயகாந்துக்கு பிறகு அந்த லெக் ஃபைட்டு இவர் தான் பண்ணுவார் அதிகமாக.
Okay okay.
வேறு யாரும் எந்த நடிகரும் பண்ணல. லெக் ஃபைட்டு லென்த்து இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அவர் எக்ஸசைஸ் பண்ணும்போது இவ்வளோ உயரத்துக்கு காலை நீட்டுவார், இது பண்ணுவார், எக்ஸசைஸ் பண்ணுவார். அது லெக் ஃபைட்டுக்கான விஷயங்கள் அதெல்லாமே. இப்போ மறுபடியும் அடுத்த ரவுண்டு வந்து வரணும். அதுக்கு முன்னே கல்யாணம் என்னங்கிறது, கல்யாண சாப்பாடு போடணும். சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடுங்க prashanth.
போடுவாருன்னு நம்புவோம்.
ஆமாம்,
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.